அருட்பெரும் ஜோதி. கடனை தீர்க்கும் முகூர்த்த நேரம் மைத்ர முகூர்த்த நேரம். வரும் சனிக்கிழமை இந்த மாதத்தின் கடைசி மைத்ர முகூர்த்தம் வருகிறது. சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை தயவு செஞ்சு வர சனிக்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக வெற்றி கிடைக்குங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. மைத்ர முகூர்த்தம். வாங்கிய கடனின் அசலில் ஒரு பங்கை நான் கொடுக்கின்றேன் மனமாற, என் கடன்கள் தீர்க்க வேண்டும் என்று பிரார்த்தித்து கொடுத்தால் உங்கள் கடன்கள் சரியாகும். செப்டம்பர் மாதத்தில் ரெண்டு நாள் வந்துருந்துச்சு, ஒரு நாள் முடிஞ்சது போன வாரமே. அடுத்த நாள் வரும் சனிக்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே வருது. காலையிலேயே எந்திரிச்சு ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளித்து, பெண்கள் மஞ்சள் தேய்த்து குளித்து விட்டு உங்களுக்கு என்னென்ன கடன் இருக்கோ தனித்தனியாக கடனுக்கு ஒரு கவர் எடுத்து வச்சுக்கோங்க. House loan, home loan, personal loan, jewel லோன்ட்டு. அதற்கப்புறம் ஒரு பணத்தாள் எடுத்துக்கோங்க. ஒரு ஐம்பது ரூபாயோ நூறு ரூபாயோ எடுத்துட்டு நான்கு புறமும் ஒரிஜினல் புனுகை தடவி ஒரு பிரியாணி இலையை எடுத்து ஒவ்வொரு கடனும் ஹோம் லோன் டூ லேக்ஸ், பத்து லட்சம் அஞ்சு லட்சம் ஒவ்வொரு கடனுக்கும் பிரியாணி இலையில எழுதி வச்சுட்டு அதற்கு மேலே கொஞ்சம் கொஞ்சம் பச்சை கற்பூரம் வச்சுருங்க. அதற்கப்புறம் ஒரு தீபம் ஏற்றி அந்த தீபத்தை பார்த்து ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் இந்த மந்திரத்தை மறக்காமல் நீங்கள் இருபத்தேழு முறை சொல்லுங்கள். முதல் கவர் மேலே இருக்கக்கூடிய பிரியாணி இலையை எடுத்து பச்சை கற்பூரத்தோட எரியுங்க. அந்த கவருக்குள்ளே அந்த பணத்தால் எடுத்து போட்டுருங்க. அந்த மாதிரி இதே மந்திரத்தை இருபத்தேழு முறை இருபத்தேழு முறை சொல்லி ஒவ்வொரு பிரியாணி இலையையும் பச்சை கற்பூரத்தோடு அடித்து பணத்தால் எடுத்து வச்சுக்கோங்க. வாய்ப்பு இருந்தால் அந்த நேரத்தில் பணமாகவே அவங்களுக்கு அனுப்புங்க. இல்லைன்னா ஆன்லைன் டிரான்சாக்ஷனாக அவங்களுக்கு ஒரு சிறு தொகை அந்த நேரத்தில் அனுப்பி விட்டுட்டு குலதெய்வத்தை வேண்டிக்கங்க. கவரில் எடுத்து வைக்கலாம், நேராகவும் பணத்தை கொடுக்கலாம், இல்லைன்னா ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணலாம். நம்பி இதையை நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடனுக்கு இந்த பிரபஞ்ச பேராற்றல்கள் ஏதோ ஒரு கிரகங்கள் மூலமாக தீர்வுகளை தரும். இந்த அற்புதமான தெய்வீக வழிபாட்டை முடிச்சதுக்கப்புறம் ஒரு கையளவு நவ தானியத்தை எடுத்து எட்டு முறை வலதுபுறமாக எட்டு முறை இடதுபுறமாக சுற்றி வடக்கு திசையில் தூவி விட்டுட்டு உங்களோட அடுத்த வேலையை செய்ய போங்க. நிச்சயமாய் ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். அதுவும் இந்த நவராத்திரி நாளில் வரக்கூடிய கடனை அடைக்கும் முகூர்த்த நேரமான மைத்ரி முகூர்த்தத்தை பயன்படுத்தி வளம் பெறுங்கள். என்ன அளவு சிறு தொகையாவது என்ன கடன் அடையணும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரும் அக்டோபர் ஐந்தாம் தேதி இலங்கை கொழும்புவில் பணவளக்கலை பயிற்சி நடைபெற இருக்கின்றது. கண்டியில். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி மலேசியா பினாங்கில் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள். வரும் தீபாவளியை முன்னிட்டு சிறப்பு தீபாவளி குபேர கிட்டை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பதினெட்டு விதமான சூட்சம பொருட்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் பூஜையில் வைத்து உங்களுக்காக தர இருக்கின்றோம். இதில் பதிவு செய்யக்கூடிய முதல் ஐம்பது நபர்கள், ஆல்ரெடி இருபது பேருக்கு மேலே பதிவு பண்ணிட்டாங்க. முதல் ஐம்பது நபர்களுக்கு இந்த தெய்வீக குதிரை லாடத்தை தர இருக்கின்றோம். இந்த குதிரை லாடத்தோட ஸ்பெஷல் கிரகண நாளில் வச்சுருந்தது. ஸோ விவரங்களுக்கு உடனே தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள், வா வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் அபரீதமாய் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன்.